ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எம்எஸ்பி ரியல் எஸ்டேட் தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மொத்தம் ஏழரை சென்ட், அதாவது ஏழு புள்ளி ஐந்து சென்ட்டு ஒரு லேண்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்று நாலு சென்ட்டு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடு கட்டியிருக்காங்க. வீடும் வாட்டு வாடகை விட்டுருக்காங்க. மொத்தம் நாலு வீடு இருக்குது இந்த இதில். அதில் ரெண்டு வீடு வாடகை கொடுத்துருக்காங்க. மெயின் ரோடு ஃபேஸில் தான் இருக்குது. ரோடு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு தான். ஏழு புள்ளி ஐந்து சென்ட்டு. மூன்றரை சென்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தோட்டம் மாதிரி வைக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வேலி போட்டிருக்காங்க பாருங்கள், வேலி போட்டிருக்காங்க. சைடில் வந்து பார்த்துருக்கீங்கன்னா சைடில் காவா இருக்குது. காவா பக்கத்தில் தான் நம்ம சைடு லொக்கேஷனும் இருக்குது. இந்த சைடு வந்து பார்த்திங்கனாக்கா எண்டு வந்து காட்டுறோம் பாருங்கள். இதுதான் நம்மளோட காம்பவுண்ட் வாலுக்கான எண்டு தான். இதை காட்டியிருக்காங்க பாருங்கள், எண்டு இதுதான். இதுதான் லொக்கேஷனோட ஃபுல் மேப்பு. ஏழரை சென்ட்டு, மொத்தம் ஏழரை சென்ட்டுக்கு அதிகமாக தான் இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதான் வீடு லொக்கேஷனு. வீடு இருக்கிற லொக்கேஷனு தெரு இதுதான். தெரு வந்து பார்த்திங்கனாக்கா குடியிருப்புகள் நிறைந்த ஒரு சூப்பரான இடம். காஞ்சிபுரம் வாலாஜாபாத் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் வீடு தான் இது. இது வந்து பார்த்திங்கனாக்கா ஃபஸ்ட்டு ஒரு மெயின்லேயே வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேயே ஒரு வீடு வாடகை விட்டாங்க. இது ஓனர் வந்து இருக்காங்க. இடத்தின் உரிமையாளர் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த நம்பர் கால் பண்ணிங்கனாங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இது காஞ்சிபுரம் வாலாஜாபாத் ஒரகடம் வாலாஜாபாத் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஏழரை சென்ட்டு நிலம் வந்து, அதாவது வீடு வித்து எம்டி லேண்டு வந்து சேல்ஸு கொடுத்துருக்காங்க. சதுரடி வந்து பார்த்திங்கனாக்கா ரெண்டாயிரத்து ரெண்டாயிரரூபா சொல்லியிருக்காங்க. அவங்கக்கிட்ட ஓனர்கிட்ட நீங்கள் பேசி குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரூம்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ரூம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் எல்லாமே இருக்குது. மேலே ரூப்பு, ரூஃப் மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடு இருக்குது. அது வந்து ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஆனால் அதுலேயும் வந்து பார்த்திங்கனாக்கா வாடகை வேண்டதுனா விடலாம். இவங்களுக்கு வாடகைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சது வந்து ஒரு ஐயாயிரரூபா வரைக்கும் வாடகை வருது மாதத்தில். இவங்க ஓனராக வந்து பார்த்திங்கன்னா ஓனரே வந்து இருக்கிறதுனால ஒரு வீடை மட்டும் தான் வாடகை, ரெண்டு வீடை மட்டும் வாடகை விட்டுருக்காங்க. மீதி ரெண்டு வீடு அவங்க பசங்களும் அவங்களும் இருக்காங்க. இது வந்து அவங்களோட குடும்ப சூழ்நிலை காரணமாக இந்த இடத்த விற்கிறாங்க. விருப்பம் உள்ளவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடத்தோட டீட்டெயில் எல்லாமே கிளியராக கொடுத்துருப்பாங்க. பக்காவான டாக்குமெண்ட்டோடு இருக்கிற ஒரு ஏழு புள்ளி ஐந்து சென்ட்டு நிலம் வந்து வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் தக் வாலாஜாபாத் தாலுக்கா. வாலாஜாபாத்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஐநூறே மீட்ரு, அதாவது வாலாஜாபாத் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் ஐநூறே மீட்ரு தான் லொக்கேஷன் இருக்குது. இப்போ எப்படி நம்ம லொக்கேஷன் போகலாம், தான் மெயின் ரோடு, இதான் ரோடு, தெரு ரோடு. ரோட்டு பக்கத்துலேயே தான் வீடு இருக்குது. ரோட்லேருந்து நம்ம எப்படி போகலான்றதை பார்க்க போகிறீங்க. இதற்கு வந்து ரெண்டு பக்கமும் வழி இருக்குது. இந்த சைடுலேருந்தும் வரலாம், நம்ம வாலாஜாபாத் சைட்லேருந்தும் வரலாம், பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் வரலான்ற மாதிரி கொடுத்துருக்கேன். வெறும் ஐநூறே மீட்டர் தான் வாலாஜாபாத் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. இதான் இப்போ வீட்டிலேருந்து நம்ம கிளம்பியிருக்கோம். பஸ் ஸ்டாண்டு காட்டுற வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பஸ் வாலாஜாபாத்து மார்க்கெட் பஸ் ஸ்டாண்டு தான் நம்ம போக போகிறோம். ஆசியம் ஸ்கூல் சொல்லிட்டு இருக்குது. ஸ்கூலும் இருக்குது போகிற வழியிலேயே, வீட்டுக்கு போகிற வழியில் வெறும் ஐநூறே மீட்டரில் தான் இந்த வீடு இருக்குது. வாலாஜாபாத்துக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு மிக அருகில் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பழைய போலீஸ் ஸ்டேஷன் சொல்லுவாங்க.
ஹரி மார்க்கெட்டுன்றாங்களா, அந்த மார்க்கெட் பக்கத்தில் தான் இருக்க வீடு. இதுதான் ப பழைய போலீஸ் ஸ்டேஷன். இது இது மெயின் ரோடு. மெயின் ரோடு வந்துச்சு பாருங்கள், வாலாஜாபாத் மெயின் ரோடு. இது வாலாஜாபாத் மெயின் ரோட்லேருந்து தான் இந்த வீடு இருக்குது. இது மார்க்கெட் ரோடுன்னுவாங்க. வாலாஜாபாத் மார்க்கெட்டில் தான் இந்த சைட் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.